உன்னை திரும்பவும் வேலைக்கு என்ன வேலைக்கு சேர்க்க முடியும் இந்த ஆபீஸ் என்ன நம்ம ஆபீஸா என்ன காமெடி பண்றியா நான் ஒரு சீரியஸான விஷயம் சொல்ல வந்திருக்கேன் கேக்குறீங்களா ஏய் என்ன விளையாடுறியா சுத்தி என்ன சொல்லு எனக்கு நிறைய வேலை இருக்கு இவங்க முன்னாடி சொன்னா உங்களுக்கு பரவாயில்லையா என்ன சொல்லு வந்தது சீரியஸானதுதான் ஒரு குட் நியூஸ் மிஸ்டர் அரவிந்த் நீங்க அப்பா வைத்தீங்க என்ன மிஸ்டர் அரவிந்த் கெஸ்ட் ஹவுஸ்ல நடந்தது உங்களுக்கு ஞாபகமே இல்லையா